புதுச்சேரி மாநில மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் மத்திய அரசின் சாக்சான் அங்கன்வாடி மற்றும் போசான் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தின் கீழ் மொத்தம் அறுநூற்றி பதினெட்டு அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கு. இதில் முந்நூற்றி நாற்பத்தி நாலு அங்கன்வாடி பணியாளர்களும் இரநூத்தி எழுபத்தி நாலு அங்கன்வாடி உதவியாளர்களும் பெண்கள் மட்டும் அடிப்படை கௌரவ ஊதியத்தில் நியமிக்கப்பட இருக்கிறாங்க. இந்த பணிகளுக்கு புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே வந்து விண்ணப்பிக்க முடியும். இந்த பணியிடங்களுக்கு Plus-2 தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் தகுதி பட்டியல் தயாரிக்கப்படும். பின்னர் தேர்வு குழுவின் மூலம் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவாங்க. ஏற்கனவே கூகுள் படிவங்கள் மூலம் விண்ணப்பித்தவர்களும் கூட துறை இணையதளம் வழியாக மீண்டும் விண்ணப்பிக்கலாம். பதினெட்டு வயது முதல் முப்பத்தைந்து வயதிற்குள் உள்ளவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். எந்த வகை பிரிவினருக்கும் வயது தளர்வு கிடையாது என குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் வரும் டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஐந்து மணி வரை துறை இணையதளம் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். மேலும் விவரங்களை அறிய W C D dot P Y dot government dot in மற்றும் W W W dot P Y dot government dot in என்ற இணையதள முகவரியை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குனர் முத்துமீனா அறிவிச்சிருக்காங்க. வாய்ப்பும் விருப்பம் உள்ளவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.